வணக்கம் தோழர்களே. அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு வழக்கம் போல் நாம் ஒரு உரை வீச்சோடு தொடங்குவோம். இன்றைய உரை வீச்சின் நாயகர் மதிப்பிற்குரிய ஜோசப் நீத்தம் அவர்கள். ஜோசப் நீத்தம் இங்கிலாந்தை சேர்ந்தவர். உலகில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அற்புத அறிவியல்களில் ஒன்றான ஒரு பயோகெமிஸ்ட்ரி என்கின்ற உயிரி வேதியியல் துறையின் ஸ்தாபகர் நம்முடைய ஜோசப் நீத்தம் அவர்கள். ஜோசப் நீத்தம் சீன புரட்சியை ஆதரித்தார் என்பதற்காக சிறைப்படுத்தப்பட்டவர். இங்கிலாந்தின் சிறைகளில் இருந்து கொண்டு அவர் அறிவித்தார், உலகில் சோவியத், சீனம், கியூபா ஆகியவைகளின் அறிவியல் மகத்தானவை. ஏனென்றால் இந்த அறிவியல் மனித நல்லிணக்கத்திற்கான அறிவியல். இந்த அறிவியல் உங்களுக்கு மனித நேயமிக்க அறிவியல். இவை கார்ப்பரேட் அறிவியல் அல்ல, இவை காப்பாற்றும் அறிவியல் என்று அறிவித்தார் மரியாதைக்குரிய ஜோசப் நீத்தம். இன்றைக்கு நாம் நம்முடைய அறிவியலின் நிறம் சிவப்பு என்கிற இந்த தொடரில் அறிமுகம் செய்ய இருக்கின்ற சிவப்பு புத்தகம், சிறப்பான அறிவியல் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே வெளிவந்தது. இன்றைக்கு நாம் பிக் டேட்டா என்று பேசுகின்றோம். இன்றைக்கு டேட்டா சயின்ஸ் நம் குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. முதன் முதலில் பிக் டேட்டா என்கிற சொல்லை பயன்படுத்தியது ஒரு சோவியத் புத்தகம்தான் என்பதை நீங்கள் அறிவீர்களா? அந்த புத்தகம்தான் the mathematical aspects of computer engineering. இந்த புத்தகத்தை வெளியிட்டது மீர் பதிப்பகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர்கள் வி மஸ்லாவ் மற்றும் ஒலசாவ். இந்த இருவரும் இணைந்து எழுதியிருக்கின்ற இந்த நூல் எதிர்காலத்தில் இணையம் என்கிற ஒன்று உருவாகும், அதை உலகம் முழுவதும் பயன்படுத்தும், அப்போது தரவுகள் என்பவை அனைவருக்கும் பொதுவானவையாக இருக்கும் என்று டேட்டா will be socialised என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறது. இந்த பிக் டேட்டா என்கிற சொல்லை பயன்படுத்திய இந்த புத்தகத்தை இன்று அறிவியலின் நிறம் சிவப்பு தொடர் வெளியிடுவதில் உங்கள் முன்னால் வைப்பதில் மிக பெருமைப்படுகிறது. இன்றைய நம்முடைய சிவப்பு அறிவியலின் அற்புத கதாநாயகர் நிக்கோலாய் பசாவ். இன்றைக்கு நாம் இரு வகையான அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்கின்றோம். ஒன்று சாதாரண அறுவை சிகிச்சை. நம்மை நம்முடைய மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நம் வயிற்றை கிழித்தோ அல்லது நம்முடைய உடலை கிழித்தோ செய்கின்ற அறுவை சிகிச்சை. மற்றொரு வகை அறுவை சிகிச்சை லேசர்களை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற லேசர் அறுவை சிகிச்சை. Laser light amplification by stimulated emission of radiation என்கின்ற லேசர் என்பதை கண்டுபிடித்த பெருமைக்குரியவர் தான் நிக்கோலாய் பாசாவ், சோவியத் விஞ்ஞானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உஸ்மான் என்கின்ற ஊரிலே அவர் பிறந்தார்.
குவாண்டம் எலக்ட்ரானிக்ஸ் என்கிற புதிய துறையை ஏற்படுத்தியவர். Molecular oscillator based on ammonia என்பதுதான் மேசர் என்று முதலில் உருவாக்கப்பட்டது. மேசர் என்பது microwave amplification by stimulated emission of radiation. இதை பயன்படுத்தி தான் இன்று மைக்ரோவேவ் அவன் என்று நாம் பயன்படுத்துகின்ற சமையல் கருவி வந்தது. லேசர்களை பயன்படுத்தி தான் நமக்கு நம்முடைய நாட்டில் பயன்படுத்தப்படுகின்ற லேசர் ஆபரேஷன் வந்தது. இந்த இரண்டையும் கண்டுபிடித்த மாஸ்கோ இன்ஸ்டிடியூட் ஆஃப் என்ஜினியரிங் என்கின்ற அற்புத அந்த கல்வியகத்தை சேர்ந்த மாபெரும் அறிஞர் நிக்கோலாய் பாசோவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நோபல் பரிசு பெற்றார் என்பது அதைவிட குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம். இப்போது இந்தியாவிலும் அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதற்கான அந்த முத்தாய்ப்பான பகுதிக்கு வருகின்றோம். இன்டர் காஸ்மாஸ் தான் தன்னுடைய மண்ணில் உள்ள மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பினால் போதாது, தன்னுடைய நேச நாடுகளினுடைய மனிதர்களை எல்லாம் விண்வெளிக்கு அனுப்பி அனைத்து நாடுகளையும் அறிவியல் நாடுகள் ஆக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சோவியத் யூனியன் திறந்த மனதோடு உருவாக்கிய ஒரு அமைப்பு இன்டர்காஸ்மாஸ். இன்டர்காஸ்மாஸின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஏப்ரல் மூன்றாம் நாள் அன்று விண்வெளியில் பறந்த மகத்தான முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா, விங் கமாண்டர் ராகேஷ் சர்மா அவர்களை சமீபத்தில் சந்தித்து நம்முடைய ஊட்டியின் வெலிங்டன் பகுதியில் நான் உரையாடி ஒரு பதிவை மேற்கொண்டிருக்கிறேன். அவர் சொன்ன அற்புத தகவல்கள் சோவியத் யூனியன் பற்றிய என் நினைவுகளை மேலும் கிளறிவிட்டு விட்டன. இந்த இன்டர்காஸ்மாஸ் மூலம் விண்வெளிக்கு பறந்த மூன்றாவது உலக அளவிலான மனிதர் ராகேஷ் சர்மா. வெறும் இந்தியா மட்டுமல்ல தோழர்களே, Vietnam, Japan, Poland, Czechoslovakia, Bulgaria, Cuba, Finland என்று பல நாடுகளினுடைய முதல் விண்வெளி வீரர்களை விண்வெளியில் அமர்த்தி அழகு பார்த்த பெருமை நம்முடைய சிவப்பு அறிவியலின் அற்புதமான இடமான சோவியத் யூனியனை சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.